ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு டாபிக் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ 24/7 லைவ் ஸ்ட்ரீமில் நடந்த விஷயங்கள். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். So Bigg Boss season 9 Tamil என்னத்தை சொல்ல, நம்ம என்னத்தை சொல்ல அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ நைட்டு வந்து ஒன்றுத்துக்கு உதவாத ஒரு ஃபைட்டு நம்ம கெமிக்கும் கமருதீனுக்கும். அப்புறம் ரம்யா வந்து பிடிச்ச பாயிண்ட், இந்த ரெண்டு விஷயம்தான். சரியா? ஸோ என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த சைடு வந்து ஒரு டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. அதாவது நம்ம விக்ரம், பிரஜன் அவங்க டீம் இருக்குல்ல, எல்லாரும் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்து கெமி ஜாயின் பண்ணல, லாஸ்ட்டாக தான் வந்து ஜாயின் பண்ணுறாங்க. அமைதியாக தான் இருக்காங்க, எதுவும் பேச மாட்டாங்க. அப்போ இவங்க எல்லாம் டெவலப் பண்ணிட்டு இருக்கும் பொழுது கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா, நீ ஏதாவது சொல்கிறியா கெமின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு வந்து நான் சொன்ன டான்ஸ் ஸ்டெப்பை இங்கே யாருமே ஃபாலோ பண்ணல, இல்லாட்டி இன்னும் கொஞ்சம் நல்லா வந்திருக்கும்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆக்சுவலாக அது தேவையில்லை, இவங்க இன்புட்ஸ் தான் கேட்குறாங்க. அப்போ வந்து இவங்க சொல்கிறாங்க, கமருதீன் வந்து ஒரு வார்த்தை விடுறாரு. என்ன அப்படின்னா, ஆமாம் இவங்க சொன்னதை பற்றி நம்ம ஆடிட்டோம்னா அப்படியே ஆஸ்கார் கிடைக்கும் அப்படின்னு சொன்ன உடனே அவங்க வந்து எகிர்றாங்க. உடனே இவன் லூஸு அப்படின்றான். உடனே கோவம் வந்துடுது ரெண்டு பேருக்கும் வந்து மாற்றி மாற்றி வந்து ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறாங்க. சரியா, நீ மூடு நான் மூடு, வாடா போடா, அவன் பாடி போடி அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் ரெண்டு பேரும் வந்து பேசிக்கிறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ நிஜமாவே கடுமையான சொற்கள் தான். சரியா, ரெண்டு பேரும் பேசுகிறாங்க. இவரும் வந்து நல்லா வார்த்தை விட்டுறா அப்படிங்கிறது தான். ஒரு கட்டத்துக்கு மேலே ஒரு தடவை சண்டை போட்டு போயிடுறாரு. அப்போ நான் ஓட விட்டுருவேன் அப்படின்ற மாதிரி திருப்பி வார்த்தை விட்டோன்னே, யார் ஓட விடுவேன், நீயா ஓட விடுவ, அவள் தான் ஒன்று நான் ஓட விட்டுருவேன் அப்படின்ற மாதிரி அப்படிலாம் எது சொல்கிறேன்னு சொல்லிட்டு கத்திட்டு வரான். பிரஜன் எழுந்துச்சு தடுக்கிறான், விக்ரம் எழுந்துச்சு தடுக்கிறான், ஒரு பக்கம் எல்லாருமே தேர்ந்து தடுக்கிறாங்க. கமருதீன் வந்து பயங்கர ஒரு ஃபார்ம், ஏன்னா ஏற்கனவே கத்துவாங்களா அந்த மாதிரி வந்து கத்த ஆரம்பிச்சிட்டான். ஒரு கட்டத்துக்கு மேலே நானும் வந்து கத்து வேண்டாம் அப்படின்ற மாதிரி வந்து இறங்கும் பொழுது அவளை உட்கார வச்சுட்டு இருக்காங்க. இவன் அப்படியே சுபிக்ஷா கூட்டு போயிட்டு அங்கே பேசிகிட்டு இருக்கும் பொழுது டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா கெமி இன்னொரு கெட்ட வார்த்தை வந்து பேசி, உடனே விக்ரமும் சுபிக்ஷா விடு விடு விடு, அவன் ரொம்ப டென்ஷன் ஆகிட்டா, கொஞ்சம் எலிவேஷன் வரதான் சரி விட்டுரு அப்படி அப்படின்னு சொல்லிட்டு உடனே அழுவ ஆரம்பிச்சிட்டா. அப்புறம் விக்ரம் கிட்ட சொல்லிட்டு இந்த மாதிரி ஒன்றும் அப்படி பண்ணுறான், நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. நான் அதாவது இவன் இதுக்கு முன்னாடி சொல்லுவான் தெரியுமா, தண்ணி எடுத்து மூஞ்சில் அடிச்சிட்டா டப்புன்னு. அப்புறம் வந்து அவன் வாஷ் கழுவிட்டு இருக்கும் பொழுது அவன் சும்மா வந்தப்போ டக்குன்னு எடுத்து மூஞ்சில் அடிச்சிட்டான், நான் தூங்கலாம்னு போகிறப்ப அடிச்சிட்டா. அப்புறம் ஒரு இது லாக் பண்ணி சூப்பர் டிலக்ஸ் ஹவுஸில் இருக்க லாக் பண்ணி என்னை வந்து ஒரு மாதிரி ரொம்ப டைட் பண்ணா. அப்போ வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது, நான் வந்து எடுக்கலை, ஏன்னா அதை எடுத்தால் வேறு மாதிரி ஆயிரும், அது மென் கார்டு மாதிரி ஆயிரும், அதனால் நான் எடுக்கலை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அப்போ அவங்க சொல்கிறான், அப்போ சொல்ல வேண்டியது தானே கெமி சொல்கிறான், இப்போ எதுக்கு வந்து சொல்கிறான், அப்போ சொல்ல வேண்டியது அந்த மேட்டர்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் பொழுது கடுப்பாயிரான் கமருதீன். அதாவது இதை கொண்டு வர வேணாம்னு சொல்லி யோசிச்சிருவான் போல, இப்போ வேறு வழியில் ரொம்ப ஓவர ஆடுறாங்கிறப்ப வந்து இவன் ஆடுறான். சரியா கமருதீன். ஸோ இதுக்கு அடுத்து திருப்பியும் வந்து நீ மூடு நான் மூடுன்னு சொல்லி திருப்பியும் வந்து எழுந்துச்சு வந்து சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே விக்ரம் வந்து கெமியை வந்து சால்வ் பண்ணி கூட்டு போயிட்டான். இந்த மாதிரி வீடு அப்படிதான் இருக்கும் அந்த வீடு, அதனால் நம்ம வந்து டாஸ்கில் வந்து கரெக்டாக இருக்கணும், இது வந்து டாஸ்கில் கொண்டு வந்துடாதீங்கன்னு சொல்லிட்டு அவன் பயந்துட்டான். இல்லை நான் கொண்டு வர மாட்டேன், பட் இவன் பேசுகிறதெல்லாம் பார்த்து எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அழுதுட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு இந்த ஒயில்டு கார்டெலாம் கூப்பிட்டு போய் கமருதீனை பிரெயின் வாஷ் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே பாரு, நீ வாடா போடா அப்படின்னு அவ சொன்னாலும் பெருசாக தெரியாது, நீ வாடி போடின்னு சொன்னால் தான் தெரியும், பேசாமல் இரு, வாயை மூடிட்டு அப்படின்றாங்க. உடனே கமருதீன் எல்லாத்துக்கும் தலையாட்டிட்டு சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துருக்காங்க. அப்போ நிறைய வார்த்தைகள் சொல்கிறாங்க. அந்த மாதிரி நீ வார்த்தைகள் விடாத, நீ அவள் வந்து நாமினேஷன்ஸில் இருக்கா, அதனால் வந்து உள்ளே வர்றதுக்கு என்னாலும் பண்ணுவா. அவள் மட்டும் இல்லை, ரம்யாவும் நாமினேஷன்ஸில் இருக்கா, அவளும் இன்னைக்கு சீன் கிரியேட் பண்ணா பார்த்தோன்னா தெரியும். சபரியும் வந்து பார்த்தா நாமினேஷன்ஸில் இருக்கா, அவன் நல்லவன் மூமெண்ட் வந்து போட்டுட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரி. இந்த சாப்பாடு விஷயத்தில் ஒரு விஷயம் போயிட்டு இருக்குல்ல, அதாவது கனிக்கிட்ட வந்து வாங்கி சாப்பிட்டாப்புல முதல் சாண்ட்ரா கிட்ட கேட்கும்போது இல்லைன்ட்டாங்க, அது கபோர்டுக்குள்ளே இருந்திருக்கு, அதை போய் பாவம் மூஞ்சி வச்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை வந்து ஒதுக்குறாங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து ஒரு ஃபார்ம் பண்ணிட்டு இருந்தான். அதெல்லாம் வந்து ஒயில்டு கார்டுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நீ அதெல்லாம் யோசிக்காத, இதெல்லாம் வந்து தப்பாக இருக்குது. ஸோ இவங்களுடைய வேலையே இதுதான். இந்த 3 வைல்டு கார்டும் சேர்ந்து இவங்களை வந்து பிரெயின் வாஷ் பண்ணுறாங்க கமருதீனை. நல்லா பார்த்துக்கோ, நல்லா நீ கவனிச்சிக்கணும், ஒன்றும் நீ வருத்தப்படாத, இவங்களுடைய எண்ணமே அதுதான், உன்னை புல் பண்ண ட்ரை பண்ணுறாங்க கெமி. ஸோ நீயா போய் அந்த ட்ராப்பில் மாட்டிக்கிட்டு அப்புறம் வெட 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 வெடன்னு ஆடிட்டு இருக்காத, அதை மட்டும் நான் அவனுக்கு சொல்லுவேன், அப்புறம் நீ பார்த்துக்கோன்னு சொன்னோன்னே, இல்லை ரொம்ப ஓவராக தான் பண்ணுறா அப்படின்னு சொன்னோடனே உனக்கு புரியுதா இல்லையா? அப்போ திவ்யா கேட்குறாங்க, எதுக்கு இதெல்லாம் பண்ணணும், நாமினேஷன்ஸ்க்காக தானா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாம் இல்லை எனக்கு புரியல, அது எல்லாமே போடுவாங்கல்ல, அப்போ எங்கேயாவது மாட்டுவாள் கெமி அப்படின்றாங்க. அதெல்லாம் தெரியாது அவங்களுக்கு, ஒரு கண்டென்ட் கிரியேட் பண்ணணும், நம்ம சும்மா இருக்கக்கூடாதுங்கிற மாதிரி பண்ணணும், அதுக்கு தான் அவங்க பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி சாண்ட்ரா நிறையா பிக் பாஸ் பார்க்குறாங்கல்ல, அதனால வந்து அவங்க வந்து சொல்கிறாங்க. ஓகே, ஸோ இந்த மாதிரி வந்து போயிட்டுருக்கு அப்படிங்கிறது தான். ஆனால் ரொம்ப ஆக்ரோஷமான ஒரு ஃபைட்டு, நான் எதிர்பார்க்கல ஆக்சுவலாக. கெமியும் வந்து அந்தளவுக்கு கத்துனாங்க, நம்ம கமருதீன் வந்து அந்தளவுக்கு வந்து கத்துனாப்புல அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இதெல்லாம் வந்து பயங்கரமாக நடக்குது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்து கமருதீனையும் பார்வதி சால்வ் பண்ணிட்டு இருக்காங்க ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் கெமியும் வந்து நீ ரொம்ப ஃப்ரஸ்ட்ரேட் ஆகாது அப்படின்ற மாதிரி சொல்லி ஃபாலோ பண்ணிட்டு இருக்கப்ப கமருதீன் டென்ஷன் ஆயிட்டாங்க. பார்த்தியா பார்வதி இதுதான் காபரத்தி பேசுறது, என்ன தான் சம்மந்தப்படுத்துற மாதிரி இப்போ அங்கே போய் குத்திட்டு இருக்கா அப்படின்னு சொன்னோன்னே, சரி விடு விடு அவ அப்படிதான் அப்படின்ற மாதிரி வைல்டு கார்டெலாம் வந்து சப்போர்ட் பண்ணிக்க. வைல்டு கார்டே அப்படிதான், கமருதீன் பற்றி இங்கே நல்லா பேசிட்டு அவனை ஈஸியாக அடிக்கலாம், நம்ம அடிக்கிறது அவனை தான் ஈஸி அப்படின்ற மாதிரி வந்து பேசுவாங்க. ஸோ அவங்ககிட்ட போய் கமருதீன் மாட்டிகிட்டு இருக்கான் அப்படிங்கிறது தான். ஸோ இங்கே யாருமே இண்டிவிஜுவல் கேம் ஆட மாட்டாங்க, குரூப்பிசம் தான் ஆடுறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். மீண்டும் அடுத்து சந்திப்போம். அது வரைக்கும்.